கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G. SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 145 வசனம் 9. கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேல் உள்ளது. நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்களையும் மீறுதல்களையும் நம்ம செஞ்சுருப்போம். அதை நினையாதிருப்பது கர்த்தர் நம்ம மேலே வைத்த தயவு. அவர் நமக்கு தயவு செய்யும்போது நீதிமான்கள் நம்மளை சூழ்ந்து கொள்வாங்க. தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்தெடுத்த தேவன் நம்மிடத்தில் தயவும் இரக்கமும் கொண்டு வாசனை வீசும் பூந்தோட்டமாக மாற்றுவார். தயவே உந்தன் தயவால் நான் வாழ்கிறேன், உந்தன் தயவே என்னை தாங்கிடும். தயவே உந்தன் தயவால் நான் வாழ்கிறேன், உந்தன் தயவே என்னை தாங்கிடும். என்னை காக்கும் தயவே அணைக்கும் தயவே எல்லாம் உந்தன் தயவே. என்னை காக்கும் தயவே அணைக்கும் தயவே எல்லாம் உந்தன் தயவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.